10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய அரசுக்கு சட்ட ஆலோசனைகளை வழங்கும் 23வது சட்ட ஆணையம் அமைப்பதற்கான அறிவிப்பாணையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மத்திய அரசுக்கு சட்ட ஆலோசனைகள் வழங்குவதற்காக சட்ட ஆணையம் செயல்படுகிறது. 22வது சட்ட ஆணையத்தின் பதவிக்காலம் ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இதையடுத்து 23வது சட்ட ஆணையம் அமைப்பதற்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த அறிவிப்பாணையில் 23வது சட்ட ஆணையத்தின் பதவிக்காலம் 3 ஆண்டுகளாக இருக்கும். உச்சநீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இதன் தலைவர் மற்றும் உறுப்பினர்களாக இருப்பார்கள். ஒரு முழுநேர தலைவர் மற்றும் உறுப்பினர் செயலர் உட்பட 4 முழுநேர உறுப்பினர்கள் அடங்கியதாக இந்த ஆணையம் இருக்கும். இந்த ஆணையத்தில் இடம்பெறும் உச்சநீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவர்கள் ஓய்வு பெறும் வயது வரையோ அல்லது பதவிக்காலம் முடியும் வரையோ இந்த பதவியில் இருப்பார்கள். ஆணையத்தில் அவர்கள் இருக்கும் காலம் அவர்களுடைய பணிக்காலமாக கருதப்படும். ஓய்வு பெற்ற நீதிபதி ஆணைய தலைவராகவோ உறுப்பினராகவோ நியமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஓய்வூதியம் உள்ளிட்டவை சேர்த்து தலைவர் பதவிக்கு 2.50 லட்சம் ரூபாயும் உறுப்பினர் பதவிக்கு 2.25 லட்சம் ரூபாயும் சம்பளமாக நிர்ணயிக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22வது சட்ட ஆணையம் UCC எனப்படும் பொது சிவில் சட்டம் தொடர்பான தனது அறிக்கையை தாக்கல் செய்திருந்தது. மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிக்கை மீதான தனது பரிந்துரையையும் சட்ட ஆணையம் இறுதி செய்திருந்தது. இந்நிலையில் புதிதாக அமைய இருக்கும் சட்ட ஆணையம் இந்த விவகாரங்களில் எடுக்க இருக்கும் முடிவுகள் குறித்து எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.